அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, மன்னார் மருத்துவமனையிலே இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதத்தினால் இளம் தாய், இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் தாய் உயிரிழந்த சம்பவம் எல்லோருக்குமே தெரியும். இந்த விடயமானது பெருமளவிலே மக்கள் மத்தியிலே பேசு பொருளாக மாறியிருந்தது. இதற்காக நீதி கேட்டு போயிருந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டு நான்கு நாட்கள் வரையிலே அங்கே தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்தார். பின்னர் இந்த மன்னார் மருத்துவமனையிலே இது சார்ந்து அசண்டை இனமாக இருந்த நான்கு தாதியர்கள் உட்பட ஒரு மருத்துவருக்கு பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயமானது அதிகமாக மக்கள் மத்தியிலே கொஞ்சம் கவலையை ஏற்படுத்திய விடயமாக இருக்கின்ற போது, இன்னும் ஒரு அதிர்வூட்டுகின்ற விடயமாக அந்த இளம் தாயான அந்த சிந்துஜாவுடைய கணவர் சுதன் அவர்களும் தற்போது தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். அதுவும் வவுனியாவிலே இருக்கின்ற அவரது இல்லத்திலே தான் அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய தினம், அதுவும் நேற்று, அதாவது இன்று அதிகாலை குறிப்பாக இரண்டு மணி அளவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டிருக்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதனால் மிக பெரும் ஒரு அதிர்வ அதிர்வலைகள் இப்போது மன்னாரிலே ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு போராட்டங்கள் நகர்த்தப்பட்ட வேளையிலே இப்போது அந்த குழந்தை இப்போது தனியாக கைவிடப்பட்டிருக்கின்றது. தந்தையும் தாயும் உயிரிழந்திருக்கின்றார்கள். தாய் அசண்டை இனத்தினால் உயிரிழந்திருக்கின்றார். தந்தை தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த மன்னார் மருத்துவமனை விவகாரமானது அதிகமாக பேசப்பட்ட விடயமாக இருந்தது. என்ன விடயம் என்று எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக மன்னார் மருத்துவமனையிலே குழந்தை பெற்றிருந்தார் இளம் தாயாக இருக்கின்ற சிந்துஜா அவர்கள். இவர் ஒரு பல்கலைக்கழக மாணவியாகவும் இருக்கின்றார். இருபத்தி ஆறு வயது வயது மதிக்கத்தக்க இந்த சிந்துஜா அவர்கள் மன்னார் மருத்துவமனையிலே குழந்தை கிடைத்திருந்தது. பின்னர் வீட்டுக்கு சென்று அவருக்கு அதிக குருதி பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக, குறிப்பாக அந்த தையல் போட்ட இடத்தினால் குருதி வெளியேறிய வெளியேறியதன் காரணமாக மன்னார் மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் மருத்துவ வட்டாரம், குறிப்பாக அங்கே பணியிலே இருந்தவர்களுடைய அசண்டை இனம் காரணமாக, அவருடைய செயற்பாடு காரணமாக அந்த பெண்ணுக்கு அதிக குருதிப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. விடியற்காலையிலே அவர் அங்கே தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்படுகின்ற போது அவரை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இரவு வேளையிலே சேர்க்கப்பட்டிருந்த அந்த இளம் தாயான சிந்துஜா விடியற்காலை வரையிலே எந்த விதமான மருத்துவ பணிகளும் அல்லது மருத்துவ சேவையும் இடம்பெறாததன் காரணமாக அவர் உயிர் துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த சம்பவமானது இடம்பெற்றிருந்தது. எனவே இது ஊடகங்கள் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் வெளிவந்த போதிலும் இது பெரிதாக பேசுபொருளாக மாறவில்லை. பின்னர் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் மன்னார் மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். சென்று இது சார்ந்து தட்டி கேட்டிருந்தார். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு இப்படியான விடயங்கள் இடம்பெற்றதனால் இந்த விடயமானது அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் தமிழர்கள் இருக்கின்ற பகுதிகள் எல்லாம் இது பேசுபொருளாக மாறி மன்னார் மருத்துவமனைக்கு அங்கிருந்து கடிதங்கள், புலம்பெயர்ந்த சமூகம் அங்கிருந்து கடிதங்களை அனுப்புகின்ற அளவிற்கு இந்த விடயம் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும், அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும். குறிப்பாக தன்னுடைய மனைவியை இழந்த அந்த சுதன் என்ற இளைஞனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பலரும் கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது இந்த விடயமானது பேசுபொருளாக மாறி மன்னார் மருத்துவமனை வட்டாரங்களும் இதை விசாரணைக்குட்படுத்தி கொழும்பு வரையிலே இந்த விசாரணை சென்று பின்னர் அவர்களுக்கு, அதாவது இதிலே பிழை ஏற்பட்டிருப்பின் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. பின்னர் இந்த அழுத்தங்கள் காரணமாக பொதுமக்கள், இதே போன்று புலம்பெயர்ந்த சமூகத்தினுடைய அழுத்தங்கள், ஊடகங்களினுடைய அழுத்தங்கள் காரணமாக அங்கே அசண்டையின போக்காக இருந்த தாதியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு மருத்துவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அந்த குழந்தைக்கு, குறிப்பாக தாயை இழந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும், கணவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராட்டங்கள் இடம்பெறுகின்ற போது இன்றைய தினம் குறிப்பாக அதிகாலையிலே இன்னும் ஒரு துரதிர்ஷ்டவசமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த இறந்த பெண்ணாக இருக்கின்ற சிந்துஜா அவர்களுடைய கணவனாக இருக்கின்ற சுதன் அவர்களும் தவறான முடிவெடுத்து இன்று அதிகாலை அளவிலே உயிரிழந்திருக்கின்றார். அதிகாலை இரண்டு மணி அளவிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூல் பதிவிலே இதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அலரி விதையை அரைத்து உண்டதன் காரணம், இந்த அலரி விதை விதை என்பது ஒரு நச்சு பொருள், எனவே இதை அரைத்து உணவாக உட்கொண்டதன் காரணமாக அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமானது அதிகமாக மக்கள் மத்தியிலே கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், ஒரு சிறிய ஒரு அசண்டையினம், மருத்துவ மருத்துவர்களுடைய குறிப்பாக தாதியர்களுடைய ஒரு சிறிய ஒரு அசண்டை இனம் காரணமாக ஒரு உயிர் பறி போயிருந்தது. அதன் பின்னர் அவருடைய கணவர் மன விரக்தியின் காரணமாக, மன அழுத்தம் காரணமாக இப்போது தவறான முடிவெடுத்திருக்கின்றார். எனவே ஒரு குடும்பத்தினருடைய இறப்பிற்கே இந்த ஒரு மருத்துவ அசண்டை இனம் என்பது காரணமாகிவிட்டதாக இப்போது பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இப்போது அந்த சுதன் என்பவர் வவுனியாவிலே தன்னுடைய இல்லத்திலே தான் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த மன்னாரை சேர்ந்த ஒரு யூடியூப் நண்பர் ஒருவர் இந்த விடயத்தையும் பதிவிட்டிருக்கின்றார். அதே போன்று மருத்துவர் அர்ச்சுனா அவர்களும் இந்த விடயத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயம் பேசு பொருளாக இருக்கிறது. குழந்தையினுடைய நிலை என்ன என்பதுதான் இப்போது பலருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. வயதான அந்த சிந்துஜா அவர்களுடைய தாயார் வயதான நிலையிலே இருக்கின்றார். குழந்தை இப்போது கை குழந்தையாக இருக்கின்றது. குழந்தைக்கு பால் கிடைக்காத நிலை இருக்கின்றது. ஊட்டச்சத்து கிடைக்குமா? அதாவது உணவை உட்கொள்ளாத குழந்தை பால் குடிக்கக்கூடிய, அதாவது பால் குடிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கிற குழந்தை உணவை உட்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது. அரவணைப்பாக இருந்த தந்தையும் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இதனால் குழந்தை இப்போது நடுத்தெருவிலே விடப்பட்டது போன்று சிந்துஜா அவர்களுடைய தாயாரிடம் கைவிடப்பட்டு இப்போது இரண்டு பேருமே உயிரிழந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த விடயமானது பலர் மத்தியிலும் இப்போது பேசு பொருளாகவும் கவலையை ஏற்படுத்திய விடயமாக இருக்கின்றது. காரணம், தாயார் உயிரிழந்து விட்டார், தந்தையினுடைய அரவணைப்பிலே குழந்தை இருக்கும் என்று தந்தைக்கு பலரும் ஆறுதல் சொல்லி வந்தார்கள். இருந்தாலும் ஒரு இளம் குடும்பம் தான் அது. உண்மையிலேயே அவரை சொல்ல போனால் ஒரு இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்கவர் தான் அந்த சுதன் என்பவர். எனவே ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத நிலை, மனைவி மீது இருந்த பாசம் என்று கூட சொல்லலாம். திருமணமாகி ஒரு ஒன்றரை வருடங்கள் தான் ஆகியிருக்கும். மனைவி மீது மனைவி மீது இருந்த பாசத்தினாலும் இப்படியான தவறான முடிவெடுத்திருக்க எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமானது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தியதாக இருக்கின்றது. இந்த விடயம்தான் இப்போது அதிகமாக பேசப்படுகின்றது.
சாதா ஒரு மருத்துவத்துறையிலே ஏற்பட்ட சாதாரண ஒரு அசண்டை இனம் இப்போது ஒரு குடும்பத்தையே பழி வாங்கி இருக்கின்றது என்பது யாராலும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. எனவே இப்போது பலரும் இதற்காக தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். அத்தோடு மருத்துவர் அர்ச்சுனா அவர்களும் இது ஒரு காணொலி ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதற்கு தானும் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருப்பதாகவும், தான் ஒருவேளை மன்னார் மருத்துவமனைக்கு போகாமல் இருந்திருந்தால் இந்த விடயம் இடம்பெற்றிருக்காது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை, அதாவது தன்னுடைய ஆதங்கத்தையும் தெரியப்படுத்தி இருக்கின்றார். அதோடு அவர் அங்கே சென்றதால் தான் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த குழந்தையை தான் ஒரு ஐந்து வயது ஆறு வயது வரையிலே தான் எடுத்து வளர்ப்பதாகவும், அப்படி அவர்கள் சம்மதித்தால் தான் வளர்த்து பின்னர் அந்த சிந்துஜா அவர்கள் இறந்த அந்த பெண்ணாக இளம் தாயாக இருக்கிற சிந்துஜா அவர்களுடைய தாயாரின் கையிலே ஒப்படைப்பேன் என்ற அடிப்படையிலும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மனவேதனையை ஏற்படுத்திய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது இப்போது இந்த மன்னார் மருத்துவமனை விவகாரம். இப்படித்தான் இப்போது பல மருத்துவமனைகளிலும் இடம்பெற்று வருகின்றது. வவுனியா மருத்துவமனையிலும் இதே ஒரு அசண்டை இனம், மருத்துவருடைய அசண்டை இன போக்கு காரணமாக ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. இப்போது அதற்கும் நீதி கேட்டு போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இப்போது மருத்துவ ஊழல்கள், குறிப்பாக மருத்துவத்துறை என்பது இப்போதும் போற்றத்தக்க மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், அதை யாரும் மறுத்துவிட முடியாது. இப்போதும் தங்களுடைய சுயநலனை எதிர்பார்க்காமல் மக்களினுடைய நலனுக்காக செயற்படுகின்ற மருத்துவர்கள் பலர் இருக்கின்றார்கள், இப்போதும் செயற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாங்கள் பேசுகின்ற தருணம் கூட அவர்கள் அவர்கள் அங்கே தங்களுடைய மருத்துவ சேவையை ஆற்றிக் கொண்டிருப்பார்கள், இதை மறுத்துவிட முடியாது. ஆனாலும் ஒரு சிலருடைய இந்த அசண்டை இனம், ஒரு சிலருடைய அறியாமை போக்குகள் காரணமாக இந்த விடயம் இடம்பெற்று விடுகின்றது. அதிலேதான் இப்போது இரண்டு உயிர்கள் பறிபோயிருக்கின்றது. உண்மையிலே ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயமாக இருக்கின்றது. இது சார்ந்து இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கும் வரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.